Hi friends, welcome to Naini Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். டிப் நம்பர் 1, இப்போ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேன் வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்கும். நமக்கு துடைக்கிறதுக்கோ இல்லை க்ளீன் பண்ணுறதுக்கோ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை வந்து டக்குன்னு க்ளீன் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் க்ளீன் பண்ணணும். பட் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சுலபமாக வந்து ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டெப்ஸில் நம்ம அழகாக சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வேஸ்ட்டான ஒரு இந்த மாதிரி பேண்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன குழந்தைங்களோட பேண்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்களோட பழைய பேண்ட்டு எதுவாக இருந்தாலும் ஓகே. ஸோ அந்த ஃபேனுக்கு வந்து அது ஃபிட்டடாக இருக்கணும், அந்த மாதிரி அதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும் அந்த பேண்ட்டுக்குள்ளே. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஓல்டு பேண்ட்டு தான். ஸோ எங்களோட குழந்தையோட பேண்ட்டு ரொம்ப கிழிஞ்சிருக்கு. ஸோ அதோட எலாஸ்டிக்கும் போயிடுச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி ஃபேன் துடைக்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேனுக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நல்லா அதோட ரெக்கைக்குள்ளே நம்ம ஒரு காலை வந்து போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளேயே அப்படியே தொடச்சோன்னா சுத்தமாக வந்து அந்த டஸ்ட்டு எதுவுமே நம்ம கீழேயே விழுகாமல் எங்கேயும் பறக்காமல் ரொம்ப ஈஸியாக. சில பேருக்கு பார்த்திங்கன்னா டஸ்ட் அலர்ஜி இருக்கும். இந்த ஃபேன்லேருந்து நம்ம க்ளீன் பண்ணுற டஸ்ட்னால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டஸ்ட் அலர்ஜி ஆகிடும். சும்மா நம்ம வந்து விளக்கமாறு வச்சோ இல்லை இந்த ஃபேன் துடைக்கிறத வச்சோ நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா டஸ்ட்டெல்லாம் திருப்பி நம்ம தலையிலே விழுகும், கீழேயே விழுகும், எல்லாம் திருப்பி திருப்பி நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ரொம்ப சுலபமாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், பேண்ட்டில் வச்சு நம்ம க்ளீன் ஒரே டைமில் நீங்கள் வந்து லைட்டாக வந்து தொடச்சாவே போதும், எல்லாமே அந்த பேண்ட்டில் சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு டைம் க்ளீன் பண்ணதை நான் காமிக்கிறேன். அந்த ஒரு இதை பாருங்கள், மற்றதையும் பாருங்கள் எப்படி வந்து நீட்டாக க்ளீன் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து அழுக்கு இருக்குது. ஒரு இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக க்ளீன் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம நீங்கள் சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரொம்பவே கஷ்டமே படாமல் டஸ்ட் எதுவும் கீழே விழுகாமல் ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் போயிடலாம். Tip number 2. இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்சி ஜார் வந்து ஒரு ஜார் வந்து தேவைப்படாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் வச்சுருப்போம். அப்படி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிளேடு வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து டைட் ஆகிடும். அப்படி டைட் ஆகும்போது நம்மளால் அரைக்கவே முடியாது, அரைக்கவும் அரைக்காது. அந்த மாதிரி டைமில் டக்குன்னு நம்ம வந்து இப்போ ஏதோ ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னு தான் நம்ம இந்த மாதிரி பழைய ஜார் ஒன்று எடுத்து அரைப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அரைப்படாது. அந்த டைமில் நம்ம போய் கடையில் போய் வந்து சரி பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, ஸோ அதை ஒரு கரண்டியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குளிக்கான எடுத்துகிட்டு லைட்டாக வந்து வார்மாக வந்து ஹீட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து கொதிக்க வேணாம், கொஞ்சம் வார்மாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அது வந்து ஒரு உள்ளே போய் நல்லா வந்து வந்து அந்த ஸ்மூத்னஸ் கொடுக்கும் உள்ளே போய் எல்லாத்துலேயுமே. அப்படிங்கிறப்ப எல்லாமே ஒரு லூஸ் ஆகும், அப்புறம் நல்லாவே சுற்றும், உங்களுக்கு நல்லாவே அரைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
டிப் நம்பர் 3, இப்போ நம்ம வீட்டில் கெட்டில் இந்த மாதிரி வச்சுருப்போம். சில்வர்லேயோ இல்லை இந்த மாதிரி கிளாஸ் ஃபைபர் மெட்டீரியல்லையோ வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா நம்மளால் தண்ணி ஊற்றி நம்ம பாத்திரம் விளக்குற மாதிரிலாம் விளக்க முடியாது. ஏன்னா அடியில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கரண்ட் சாக்கெட் இருக்கும், நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் இதை சூப்பராக வந்து ஈஸியாக தண்ணி எதுவும் ரொம்ப கொட்டாமல் ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை ஒரு கிளாத்தில் நீங்கள் வந்து வெட் டிஷ்யூ வச்சுருந்தீங்கன்னா வெட் டிஷ்யூவில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெட் டிஷ்யூவில் கூட அந்த நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை போட்டு லைட்டாக வந்து தண்ணி டிப் பண்ணினா நம்மளால் அதை வந்து தேய்க்க முடியாது. ஸோ லைட்டாக தண்ணி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த கிளாஸில் முன் பகுதி, பின் பகுதி, சைடில், மேலே எல்லா சைடுமே நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் அந்த பட்டன் இருக்கிற சைடில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது வந்து தேய்ங்க. சைடில் நம்ம பட்டன் வந்து கிளிக் பண்ணுவோம் இல்லையா, அது அங்கே மட்டும். மிச்சம் எல்லா இடத்துலையும் நல்லா வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டமே பட வேணாம். ரொம்ப சுலபமாக அதில் டாட் டாட்டாக இருக்கிறது அந்த மாதிரி இல்லாமல், திட்டுத்திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக பளபளன்னு புதுசு மாதிரி க்ளீன் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் க்ளீன் பண்ணிடுங்க. அதை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெட் கிளாத்தை வச்சு நம்ம வந்து ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணோம் அப்படி திருப்பியும் நம்ம வெட் கிளாத் வச்சு க்ளீன் பண்ணுறப்போ அந்த சோப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாமே நல்லா க்ளீன் ஆகும். ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கெட்டில் எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்கும். ஸோ கெட்டில் வந்து அதிகமாக ஹீட் நம்ம வந்து கழுவ முடியாதனால நம்ம இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கெட்டில் எப்போயுமே புதுசு மாதிரியே இருக்கும். இப்போ வந்து வெளிப்பக்கம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். அதே மாதிரி உள்பக்கமும் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். உள்பக்கமும் நம்ம க்ளீன் பண்ணாமல் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்பக்கமாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து லெமன், ஒரு லெமன் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை நம்ம லெமன் பிழிஞ்ச தோல் இருக்கும் இல்லையா, ஸோ அதை கூட நம்ம ஆட் பண்ணி நல்லா ஒரு டைம் வந்து இதை வந்து ஹீட் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். அதில் இருக்கிற பேட் ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப நாள் நம்ம ஹாட் வாட்டர் வந்து மூடியே வச்சா ஒரு ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம கெட்டில் எப்போவுமே நீட்டாகவும் நல்லா க்ளீனாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டிப் நம்பர் 4, இப்போ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பூச்சி, கரப்பான் பூச்சி தொல்லை இருக்கும். அங்கெல்லாம் நம்ம கிட்ட அடித்து கொஞ்சம் ஓரளவு அந்த எறும்பு தொல்லையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுவோம். பட் ஆனால் நம்ம பாத்திரம் வைக்கிற இடம், அப்புறம் கிச்சன், மளிகை ஜாமான் வைக்கிற இடம், அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம கிட்ட வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக வந்து ஷாம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வினிகர் ஒரு 4-5 ஸ்பூனு, கொஞ்சம் தண்ணி, அதுக்கப்புறம் சுகர், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மளிகை சாமான் வைக்கிற இடம், பாத்திரம் வைக்கிற இடம், அதுக்கப்புறம் நம்ம ஃபுட்டு வந்து சமையல் பண்ணிட்டு வைக்கிற இடம், அந்த மாதிரி நிறைய இடத்துல எறும்பும் கரப்பாம்பூச்சி எல்லாமே வரும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு அந்த இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா அது வந்து அந்த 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 லிக்விடை வந்து அது சாப்பிட்னா சுகர் போட்டிருக்கிறதுனால அது சாப்பிட்றதுக்கு வரும். அப்படி வர்றப்போ அதோட வினிகரோட ஸ்மெல்லு இதெல்லாம் வந்து அதுக்கு இதாகாது, பிடிக்காது. ஸோ வந்து டக்குன்னு நெக்ஸ்ட் டைம் வந்து அது செத்துடும். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து வராது. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்டு யூஸ் பண்ண முடியாத இடத்துலலாம் இது ரொம்பவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டியான ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 1 வீக் ஒன்ஸ், ஏன்னா பவர் வந்து நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கெலாம் இருக்காது. ஸோ 1 வீக் ஒன்ஸ் வந்து நம்ம இதை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருந்தோம்னா கண்ட்ரோல் ஆகும் பூச்சி எல்லாமே. இப்போ தயிர் பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட உரம் ஊற்றுறதுக்கு தயிர் இருந்தால் தான் நம்மளால் தயிர் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். அப்படி இல்லை, இந்த தயிர் உரம் ஊற்றுறதுக்கு இல்லைன்னா கூட இந்த ஒரு விஷயத்த நீங்கள் பாலில் போட்டால் கண்டிப்பாக வந்து தயிர் வந்து சூப்பராக கெட்டியாக உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, ஸோ அதோட காம்பு, நீங்கள் வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடுற காம்பு நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த காம்பை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பாலில் கொஞ்சம் வார்மாக இருக்கிற பாலில் வந்து நீங்கள் வந்து போடுங்க. போடுறப்போ போட்டு நைட்டு வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கெட்டியான தயிர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இனிமேல் வந்து அந்த உரம் ஊற்றுறதுக்கு தயிர் இல்லைங்கிற அந்த ஃபீல் பண்ண தேவையில்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6, இப்போ வந்து வயசானவங்களாகட்டும் இல்லை சில பேருக்கு வந்து அந்த ஊசியில் ரொம்ப மெல்லிசான ஊசியில் வந்து நூல் கோர்க்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கோர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பேஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கம் தான் ரொம்பவே வந்து நல்லா ஒர்க் ஆகும். கம் இருக்கும் இல்லையா, ஸோ கம் இல்லைன்னா பசை அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லாவே ஒர்க் ஆகும். எதுவுமே இல்லைன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே பேஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே வந்து கொஞ்சம் ஷார்ப்பாகும். அந்த நூல் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாகும், கொஞ்சம் டைட்டாகும், கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. அப்படிங்கிறப்ப டக்குன்னு நம்ம வந்து உள்ளே விட்டுறலாம். அப்படி விட்டுட்டு நம்ம ஈஸியாக வந்து வெளியில் எடுத்துடலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Naini Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.